கையை தொட்டோன்னே உப்பிருச்சு பார்த்தீங்களா? சதுரங்க வேட்டை படத்தில் உளின்னு ஒரு பாம்பை வச்சு ஒரு ஸ்கேம் நடக்கிற மாதிரி மொதல் சீன்லேயே காமிச்சிருப்பாங்க. அந்த உளின்ற பாம்பு இந்த பாம்பு தான். மண்ணுளி பாம்பு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. மண்ணில் ஒளிந்து கொள்ளக்கூடிய பாம்புன்ற பொருள் அது வரும். அதில் மண்ணுளி பாம்புன்றதுனால உளி அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. உண்மையாகவே இது பேர் தமிழில் புடையான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் உண்மையாகவே இப்படி ஒரு ஸ்கேம் நடந்துச்சு. புடையான் பாம்பை பிடிச்சி கொடுத்தா வெளிநாட்டில் பல கோடி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்ன நம்பி பல இளைஞர்கள் காட்டில் வயல்லலாம் இந்த பாம்பை தேடி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாம்பை அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தனித்தன்மையான குணம், அதோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, தலை பாருங்க, தலை என்ன சைஸில் இருக்கோ அதே சைஸில் வாலும் கிட்டத்தட்ட தலை மாதிரியே நல்லா மொத்தமாக இருக்கும். மற்ற பாம்புகளுக்குலாம் வால் நல்லா ஒல்லியாக நீட்டாக வந்துடும், ஓனா வால் மாதிரிலாம் வந்துடும். ஆனால் இதோட வால் நல்லா மொத்தமாகவே இருக்கும். இதை வச்சு தான் இந்த பாம்பு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இது இதுக்கு ஒரு சேஃப்டி சிஸ்டம் கூட. ஏன்னா முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமும் எதிர் தலை அப்படின்னு தெரியாமல் எதிரிகள் குழம்பி போகணும் அப்படின்றதுக்காக. இது விஷத்தன்மை வாய்ந்த பாம்பு அப்படின்றது சில நிறைய பேர் நம்புறாங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு இது சைடில் உள்ள அந்த பேட்டர்னை பார்க்கறதுக்கு கண்ணாடி விரியன் பாம்பு மாதிரியே இருக்கிறதுனால இது கடுமையான விஷத்தன்மை வாய்ந்த பாம்பாக இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. உண்மை என்னன்னா இது விஷத்தன்மை வாய்ந்த பாம்பு கிடையாது. இது போவா அப்படின்ற ஒரு வகையை சார்ந்தது. போவா பாம்புக்கு விஷத்தன்மை கிடையாது. கிட்டத்தட்ட மலைப்பாம்பு மாதிரி தான் இது. அதோட இரையை இறுக்கி நெருக்கி கொல்லக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குது. இதில் அந்த படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய அந்த போவா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் சாண்ட் போவா அப்படின்ற போவா. இது சாண்ட் போவான்னு சொல்லுவாங்க. இந்த சாண்ட் போவாவுக்கு இப்போ பாருங்க, இதோட சேஃப்டி சிஸ்டமில் கையை தொட்டோன்னே உப்பிருச்சு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட இந்த பஃபர் ஃபிஷ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது அப்படி தான் ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படின்னா உடம்பு உப்பும். இப்போ அதோட உடம்பு நல்லா உப்பிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதை உங்கள்கிட்ட காட்டணுன்றதுக்காக தான் தொட்டேன், மற்றபடி இதை த்ரெட்டிங் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா இது